அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்னை பற்றி தான் குறைவாக எண்ணக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு இந்த உலகத்தில் என்னால் என்ன நடக்குது, ஒன்றுமே இல்லை, நான் ஒரு வேஸ்ட்டு, என்னால் இந்த உலகத்தில் ஒன்றுமே பண்ண முடியல, நான் இந்த பூமியில் இருக்கிறது வேஸ்ட்டு, இப்படி நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நமக்கு வரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நாம் இல்லைன்னா என்ன நடக்கும், இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இப்போ ஒரே உதாரணம் எடுத்துக்கலாம். இந்த பொதுவாக என்ன செய்யறோம்னா, அதிகமான பெண்களை வந்து சில பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீ வீட்டில் இருக்கிற, நீ ஒன்றும் லாயக்கில்லை அப்படின்னு. இப்போ சின்ன குழந்தைங்களை கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு? ஆஃபீஸ் போகிறாரு. உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க? வீட்டில் சும்மா இருக்காங்க. உண்மையிலேயே பாருங்கள், வீட்டில் அவங்க சும்மாவாக இருக்கிறாங்க? இல்லை. காலையில் எந்திரிச்சிட்டாங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் வேலை இருக்கோ இல்லையோ, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குறது வரைக்கும் பெண்களுக்கு வேலை இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த வேலை பார்க்குறவங்கள சும்மா இருக்காங்கன்னு எப்படி சொல்லலாம்? சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அப்போ அவங்க சும்மா இருப்பாங்க. இன்னொன்று, மற்றவங்க தான் சொல்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல, அவங்களே சில பேர் சொல்லுவாங்க, நான் வீட்டில் வெட்டியாக இருக்கேன், நான் வீட்டில் தெண்டமாக இருக்கிறேன். ஏன் எப்படி யோசிக்கிறீங்க? எப்போவுமே பாருங்கள், வீட்டில் நீங்கள் தான் துணி துவைக்கிறீங்க, நீங்கள் தான் சமையல் பண்ணுறீங்க, நீங்கள் தான் குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு ஆள் நியமிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணமாக ஒரு சமையல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் நியமித்தோம்னா, இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு ஒரு 8,000லேருந்து 10,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். ஸோ 8,000 முழுசாக வச்சுக்கோமே. அதே மாதிரி துணி துவைக்கிறதுக்குன்னு வச்சோம்னா மாதத்துக்கு ஒரு 4,000ஆவது கொடுக்கணும். சரியாயிருச்சுங்களா? இது போக பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ப்புக்குன்னு ஒரு ஆயம் நியமிச்சோம்னா அவங்களுக்கு ஒரு 10,000ஆவது கொடுக்கணும். இப்போ கணக்கு பண்ணி பாருங்கள், 10,000, அதில் ஒரு 4,000, அதில் ஒரு 8,000. அப்போ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா. நீங்கள் வீட்டிலேருந்து 22,000 சம்பாதிக்கிறதுக்கான வேலையை செய்கிறீங்க, சரியா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது, நான் வெட்டியாக இருக்கிறேன், என்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, பட் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களை நீங்களே ஒரு போல்டாக கர்வமாக, நான் என்னால் முடியும், நான் இதை செஞ்சுருக்கிறேன், நான் அதை செஞ்சுருக்கிறேன்னு சொல்லி உங்களை நீங்களே நினச்சிக்கணும், எந்தூசியாஸ்டிக் பண்ணிக்கணும், உற்சாகப்படுத்திக்கிறணும். அப்படி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம எப்பவும் நார்மலாக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதை விட்டுவிட்டு யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக எனக்கு வேஸ்ட்டு, நான் இருக்கிறதே நல்லதில்லை, இந்த குடும்பத்துக்கு பாரமாக இருக்கிறேன், ஸோ இந்த மாதிரி பேச்சுகள் வந்து தன்னைத்தான் குறைத்து மதிப்பிடுவது என்பது மிகவும் மோசமான ஒரு நிலையாகும். ஸோ இது என்ன ஆகும்னா, மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மள நாமே குறை சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை நமக்கு இல்லாமல் போயிடுது. அப்படி இல்லாமல் போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, நாம் வந்து மற்றவங்க மத்தியில் ஏதாவது ஒரு குறை சொன்னால் கூட டக்குன்னு நம்மளுடைய தலை கனிஞ்சு நம்ம அவமானப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன் இதெல்லாம் என்ன காரணம்?
நாம் முதல்ல நான் ஒரு எஜமானி. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஹம்மம் விளம்பரத்தில் சொல்லுவாங்க, நீ என்ன குட்டி குட்டின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ குட்டி இல்லைன்னு சொல்லும்போது நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? ராஜா மாதிரியா? இல்லை, ராணி மாதிரி. ஏன்னா நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு ராணி. அப்போ வீட்டுக்கு ராணியாக இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? உங்களால் தான் அந்த செயல்களெல்லாம் நடக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பெண்கள் சரியாக தன்னைத்தானே குறைத்து பேசக்கூடாது. அதேபோல் ஆண்கள் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏன்னா பழங்காலமாக இப்படி சொல்லி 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 வந்ததுனால அவங்களும் அதே சொல்கிறாங்க. உண்மையிலேயே யாராவது ஒரு நாள் அமர்ந்து சிந்திச்சு பார்த்துருப்பாங்களா, உண்மையிலேயே அவங்க சும்மா தான் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி? இல்லை. அப்போது ஒரு குழந்தை வளர்ப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தோம்னா குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு பெண்ணால் மட்டுமே முடியும். Not only இந்த ஹியூமன் பீயிங்ஸ், ஏன்னா அனிமல்ஸ் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விலங்குகள் கூட ஆண் இனம் என்ன செய்யுது, இனச்சேர்க்கைக்கு மட்டும்தான் பயன்படுதே தவிர பட் பெண் இனம் மட்டும்தான் தன் குழந்தைகளை குட்டிகளையும் வளரும் வரை வளர்த்து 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 கொண்டு. இந்த ஜிம்மன்சி அப்படின்னு ஒரு குரங்கு இருக்குது. அந்த குரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தன் குழந்தை 10 மாதம் 10 வருடம் ஆகும் வரை அடுத்த இனச்சேர்க்கைக்கு போகிறதில்ல. என்ன காரணம்னா அது தன் குழந்தையை நல்லா பக்குவமாக வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜிம்மன்சின்ற குரங்கு வந்து அப்படி இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா பிறர் நம்மை குறைத்து மதிப்பிடுவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. அதே நேரத்தில் நாமும் நம்மை குறைவாக சொல்லக்கூடாது. என்னால் இது முடியாது. யாராவது பிறக்கும்போது எதையாவது ஒரு திறமையோடு பிறந்தோமா? கிடையாது. என்ன திறமையோடு பிறந்தோம்? பிறக்கும்போது அனைவரும் ஒரே சமம். பிறக்கும்போது எல்லாரும் ஒன்றும் தெரியாமல் தான் பிறந்தோம். பிறந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டோம். என்ன செஞ்சிடும்? ஒருத்தர் ஒவ்வொரு வேலைக்கு போகிறோம். ஒருத்தர் படிப்பதனால அதன் மூலிமா வேலைக்கு போகிறாங்க. சில விவசாயத்தை பார்க்குறதுனால அதன் மூலம் வேலைக்கு போகிறாங்க. அனுபவங்கள் கூட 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 தன்னைத்தான் உயர்த்தி கொண்டே போகிறாங்க. அந்த மாதிரி உயர்த்திக்கிட்டு போகிறதுனால அவங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து மிக சிறப்பாக அமையுது. அதனால எனக்கு இது தெரியாது, என்னால் இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தன்னை குறைவாக பேசுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா நான் ஒரு திறமையானவன், நான் ஒரு அறிவானவன், என்னால் இதை செய்ய முடியும். ஒருத்தரால் செய்யும்னா அது என்னாலையும் செய்ய முடியும், அவனால் செய்ய முடியாத ஒன்று என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லணுமே தவிர என்னால் ஐயோ இதெல்லாம் எனக்கு வராது, இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, என்னைக்கு எதை பழகுறது? ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களால் முடியும், உங்களால் முடியும். அப்போ என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுது நமக்கு வருகிறதோ அப்பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த உலகத்தில் மிகப்பெரிய இடத்த அடைய முடியும். அதனால் தன்னைத்தான் குறைவாக பேசுவதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.